Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல கடைசி அத்தியாயமான Sirappu Surukkangal அத்தியாயம் 27 அதனுடைய பாடப்பகுதியை பார்க்குறோம். ஸோ பாடப்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் 27 அத்தியாயங்கள் உண்டு. இதுல 2 பாகங்கள் இருக்கு. 2 பாகத்தையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க. ஆனா இதுக்கு அப்புறமா வரக்கூடியதெல்லாம் ஏற்கனவே நாம ஒரு ஒரு பாடப்பகுதி முடிஞ்ச உடனே ஆடியோ டிக்டேஷன் எழுதிட்டே வந்தோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பாடப்பகுதி முடிஞ்சதுக்கு அப்புறம் வரிசையா நிறைய ஆடியோ பகுதி தான் வரப்போகுது. ஸோ இதை தொடர்ந்து சில முக்கியமான வார்த்தைகள் என்ன, அதனோட டிக்டேஷன், அதுல அஃப்கோர்ஸ் மெய்க்குறிகளை விலக்கி எழுதுதல், வெட்டும் முறை, இது மாதிரி வரும். அதுக்கு அப்புறமா வினை சுருக்கங்கள் அது வரும். அதுக்கு பிறகு தொடக்க நிலை பகுதிக்கான பயிற்சிகள், that is 2 பாகங்களா வரும். முதல் பாகத்துல ஒரு 18 எக்ஸசைஸும் இரண்டாவது பாகத்துல 12 எக்ஸசைஸும் வரும். ஆனா இது எல்லாமே Laxmi Prasuram மூலமாக பயிற்சி புத்தகமாக H2ன்னு ஒன்று வெளியிட்டிருக்கோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி அத்தனையும் வரும். ஸோ அதை ஃபுல்லாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அப்புறமா எக்ஸாம் பேசேஜுக்குள்ள நுழையலாம். ஸோ அதற்கான ப்ராக்டிஸ் எப்படி பண்ணணுங்கிறத how to face the examination அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ல சொல்லிடுவேன். ஸோ இதுதான் லெசனுக்கான கடைசி பகுதி. ஆனால் இதை தொடர்ந்து ஆடியோ பகுதி வந்துகிட்டே இருக்கும். ஸோ எந்த ஒன்றையும் மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க. Thank you all.
வணக்கம். இப்ப நம்ம தமிழ் சுருக்கெழுத்தினுடைய கடைசி அத்தியாயத்திற்கு வந்தாச்சு. இப்ப இந்த Sirappu Surukkangal அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏற்கனவே தனிக்குறி சொல், சுருக்கங்கள், வினை சுருக்கங்கள் பார்த்துருக்கோம். அப்ப இதை அட்வான்ஸ்டா பார்க்க போறோம். அதனாலதான் அதுக்கு பேரு Sirappu Surukkangal. இந்த சிறப்பு சுருக்கங்களை பொறுத்த வரைக்கும் இதன் கீழே பகுதி 1, பகுதி 2, பகுதி 3, நடுவுல ஒரு வெட்டு முறை, எகெயின் பகுதி 4, எல்லாமே சிறப்பு சுருக்கங்கள்ல.
அப்ப நம்ம சிறப்பு சுருக்கங்கள்ல இருக்கக்கூடிய அந்த முறைகளை பயன்படுத்தி எப்படி நம்ம வார்த்தைகளை மேலும் சுருக்கி எழுதலாம், ஸோ அதை வச்சு எப்படி நம்ம வேகத்தை அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் சிறப்பு சுருக்கங்களை பார்க்க போறோம். அப்ப அதன் கீழே இருக்கிற அத்தனை பகுதி 1, பகுதி 2, பகுதி 3, பகுதி 4ல இருக்கக்கூடிய அந்த முறைகள் எல்லாத்தையும் ஒன்னொன்ன எடுத்து ஒரு எக்ஸாம்பிளா இங்க காமிச்சு நான் ஃபுல்லா பார்த்துடலாம். ஸோ நீங்க அப்புறம் என்ன பண்ணலாம், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை சிறப்பு சுருக்கங்களையும் எழுதி அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள பார்க்கலாம்.
அத்தியாயம் 27, Sirappu Surukkangal.
இப்ப இதுல எதை பேஸ் பண்ணி Sirappu Surukkangal ஃபார்ம் ஆயிருக்கு? வேகமாக எழுதுவதற்காக நீளமான குறித்தொடரை சுருக்கி எழுதும் முறைகளே Sirappu Surukkangal. அப்ப இது மாதிரி ஃபாலோ பண்ணினா நமக்கு ஸ்பீட் லெவலுக்கு வரும் பொழுது அப்ப வேகமா எழுத முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த சிறப்பு சுருக்கங்களை ஃபாலோ பண்றோம். அதுல என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்து என்ன? இரண்டு வார்த்தைகளை சேர்க்கும் போது ஒரே மெய்க்குறி முதல் வார்த்தையின் முடிவிலும் அடுத்த வார்த்தையின் ஆரம்பத்திலும் வரும் பொழுது ஒன்று விலக்கப்படும். ஒரே மெய்க்குறியா இருக்கும். அந்த மெய்க்குறி முதல் வார்த்தையோட எண்டுல இருக்கும், அடுத்த வார்த்தையோட ஆரம்பத்துல இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம், ஒரு தடவை அதை போட்டா போதும். இப்ப அறிவு வளர்ச்சி அப்படிங்கிற வார்த்தையில அறிவு அப்படிங்கும் போது இவ்வு முடியுது, வளர்ச்சிங்கும் போது இவ்வு ஆரம்பிக்குது. இப்ப என்ன பண்ணலாம், ஒரு இவ்வை மட்டும் இங்க போட்டுடலாம். அப்ப எப்படி எழுதணும்னா ஆ போட்டுட்டு இவ்வு போட்டுட்டு இவ்வு போட்டதுக்கு அப்புறமா இல் இரு இச். அப்ப பாருங்க ஒரு இவ்வு தான் இருக்கு. ஸோ இது மாதிரி எழுது. பிரதான நோக்கம், இதுல இங்க ந முடியுது, இந்த இடத்துல ந ஆரம்பிக்குது. அப்ப என்ன பண்ணலாம், பிரதான தாக்கு இவ் கொக்கி போட்டுக்கிறோம், நோக்கம்க்கு ஒரு இன் போட்டுட்டு இக்கு இம் போட்டோம். சோ அப்ப என்ன பண்ணிருக்கோம், இந்த இதை இவ்வு கொக்கியா காமிச்சிட்டோம். இத ரெண்டு நாக்கு ஒரு நா போட்டோம். இது ஒரு முறை. அடுத்தது இந்த அடுத்து த வந்தா சில இடங்களில் த விலக்கப்படும். அப்ப இந்த தொடர்ந்தாப்புல த வந்துச்சுன்னா அந்த தாவை விட்டுருக்கலாம். நெடுந்தூரம், அப்ப இன்னு இடு, நடுவுல இந்த வந்து பெரிய சுழி நூலை காமிக்கிறோம், இரு இம்மு நெடுந்தூரம். அப்ப இங்க பாத்தீங்கன்னா அந்த தாவை விலக்கி எழுதிட்டோம். அடுத்தது உச்சந்தலை, அதுலயும் அதே மாதிரி தான் ஊ போடுறோம், உச்ச போடுறோம், பெரிய சுழியை போட்டுட்டு இல்லு ஜாயிண்ட் ஆய். அப்ப இங்கேயும் தாவை விட்டு எழுதிட்டோம். அடுத்தது த என்பதில் த எழுத வாக்கில்லாத இடங்களில் த விளக்கப்படும். அதாவது ஸ்டாண்ட் வந்து அதுல த வந்து எழுத முடியல, இசு மட்டும் தான் எழுத முடியுதுன்னா அதை மட்டும் வச்சுட்டு இந்த தாவை விட்டுறது, த விளக்கப்படும். ஆனா படிக்கும்போது சேர்த்து படிக்கணும். கல்வி ஸ்தாபனம் அப்படின்னு வந்ததுன்னா இதுல இந்த தாவை விட்டு எழுதிடலாம். ஸோ எப்படி எழுதுவோம்? கல்லு போடுவோம், இவ்வு போடுறோம், இந்த இடத்துல சுழி மட்டும்தான் காமிக்கிறோம். ஸோ அப்ப அந்த என்ன ஆயிடுச்சு? அந்த த அது இல்லை. கல்வி ஸ்தாபனம். மனஸ்தாபம், அப்ப இந்த த இல்லை. எப்படி? இம்மு இன்னு இசு மட்டும் போட்டுட்டு இவ்வு இம்மு மனஸ்தாபம். அடுத்தது தாவை தொடர்ந்து நம் வரும் பொழுது இன் விளக்கப்படும். அதே மாதிரிதான் இந்த தாவை தொடர்ந்து நம்ங்கிற சவுண்ட் வந்துச்சுன்னா அதுல நாவை மட்டும் விலக்கி எழுதிக்கலாம். சமஸ்தானம் அப்படின்னு வந்ததுன்னா இசு இம்மு தாவை போட்டோம், இம்ம மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஸோ அப்ப பாத்தீங்கன்னா இந்த நாங்கிறது இங்க இல்லை. கேந்திரஸ்தானம் அதுலயும் அதே மாதிரிதான். அப்ப இந்த சமஸ்தானத்துல நாவை விட்டு எழுதிட்டோம். கேந்திரஸ்தானம் அப்படின்னு வரும் பொழுது இப்ப நம்ம நாவை தான் விலக்கி எழுதுறோம் இல்லையா? அப்ப என்ன பண்ணலாம்? கேந்திர ஸ்தானம்னு வரும் பொழுது இக்குல பாதி இன் கூட்டி போட்டுட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? ஸ்தாவை போட்டுட்டு இம்ம மட்டும் போட்டுட்டோம். அப்ப என்ன ஆயிடுச்சு? இந்த நாவை விட்டுட்டோம். கேந்திர ஸ்தானம். அடுத்து இழுங்கிறது நடுவுல சில இடங்களில் விளக்கப்படும். இப்ப மகிழ்ச்சி அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த விழ விட்டுட்டு எழுதலாம். இம்மு இக்கு இச்சு, மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா மகிழ்ச்சி தான். நம்ம எழுதும் போது மகிழ்ச்சி எழுதணும். புகழ்ந்து இப்பு இக்கு பெரிய சுழிய போட்டு இது, அப்ப நடுவுல இருக்கிற இழு காணும். நெகிழ்ந்து இன்னு இக்கு பெரிய சுழிய போட்டு இது. இப்ப நடுவுல இருக்கிற இழு விலகிடலாம். அடுத்தது கொண்டு. கொண்டு வரும் பொழுது இதன் முன்வரும் மெய்க்குறி பாதியாக்கப்பட்டு இன்கொக்கி சேர்க்கப்படும். அப்ப கொண்டு எங்க முடியுதோ அந்த கொண்டுக்கு முன்னாடி வரக்கூடிய மெய்க்குறி, அந்த மெய்க்குறி என்ன பண்ணணும்? பாதியாக்கணும். பாதியாக்கிறதோட இல்லாமல் அதோட இன்கொக்கி சேர்க்கப்படும். இப்ப ஒத்து கொண்டு வருது. அப்ப எங்க வருது? கொண்டு இங்க வருது. அதுக்கு முன்னாடி வர மெய்க்குறி எது? இத்து. அப்ப இந்த இத்தை என்ன பண்ணணும்? பாதியாக்கிட்டு இன் கொக்கியை சேர்க்கிறோம். சோ எப்படி போடுவோம்? ஓ சிங்கலை போட்டு இத்துல பாதியாக்கிட்டு இன் கொக்கியை போடுவோம். ஒத்து கொண்டு, தெரிந்து கொண்டு, கொண்டுக்கு முன்னாடி இது தெரிந்து கொண்டு, கொக்கி ரே போட்டுட்டு பெரிய சுழிய போட்டு இத்துல பாதியாக்கி இன்கொக்கி. ஏன்னா இங்க தெரிந்து அந்த இதுக்கு பெரிய சுழி போட்டோம். அப்புறம் இத்த வந்து இந்த கொண்டுக்காக பாதியாக்கி இன்கொக்கி போட்டோம். அமைத்து கொண்டு. இதுலயும் பாத்தீங்கன்னா என்ன வருது? கொண்டு. அதுக்கு முந்தின ஸ்ட்ரோக்கு இத்து, அதை நம்ம பாதியாக்கணும். ஆசிங்களை போட்டு இம்ம போட்டுட்டு இத்த பாதியாக்கி இன்கொக்கி அமைத்து கொண்டு, பார்த்து கொண்டு. இந்த பார்த்து அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், அடுத்து அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுன்னா ஆசிம்பல் போட்டு இட்டு வி கொக்கி போட்டாலே அடுத்து கொடுத்து. அப்ப பார்த்துக்கும் அது மாதிரி போடலாம். ஆனா இப்ப பார்த்து கொண்டு சேர்ந்து வர்றதுனால இந்த கொண்டுக்காக இத்த இப்ப பாதியாகும். எப்படி போடுவோம்? பரு போடுவோம். அப்புறம் இத்த பாதியாக்கி இன்கொக்கி சேர்ப்போம். பாதியாக்கி இன்கொக்கி பார்த்து கொண்டு அப்படின்னு போடலாம். வேணும்னா நடுவுல கட் பண்ணலாம், ஏன்னா நெடுங்காது. பார்த்து கொண்டு. இப்ப நாம பார்த்தது கொண்டுங்கிறது. இந்த இடத்துல கொண்டு அப்படிங்கிறது இப்ப பார்த்தோம். இப்ப என்ன பார்க்கிறோம்? நடுவில், இரண்டு வார்த்தைகளுக்கு நடுவில் கொண்ட, கொண்டு, கொண்டி, கொண்டிரு, கொண்டிருக்க அப்படி எல்லாம் வரும். இது மாதிரி வந்துச்சுன்னா இந்த இதுக்கு முன்னாடி வரக்கூடிய மெய்க்குறிய அதுக்கு பின்னாடி வரும் மெய்க்குறியிலிருந்து பிரித்து எழுதப்படும். அப்ப இந்த டேர்ம்ஸ் சொல்றோம். கொண்ட, கொண்டு, கொண்டி, கொண்டிரு, கொண்டிருக்க என்ன இருக்கலாம். அது எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன வருதோ அந்த மெய்க்குறிய, இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன வருதோ அந்த மெய்க்குறியோட பிரிச்சு எழுதணும். சோ இப்ப பாருங்க, தெரிந்து கொண்ட போது. இப்ப நடுவுல என்ன வருது? கொண்ட வருது. முன்னாடி வர மெய்க்குறி என்ன? தெரிந்து. பின்னாடி வர மெய்க்குறி என்ன? போது. அப்ப இந்த தெரிந்து போது ரெண்டையும் பிரித்து எழுதணும். இப்ப கொக்கி ரே பெரிய சுழி இந்த தெரிந்த போ தெரிந்து இந்த இடத்துல ஊ வச்சுக்கலாம். தெரிந்து தெரிந்து போதும் படிக்கக்கூடாது. தெரிந்து கொண்ட போது சேர்த்து படிச்சுக்கணும். அப்ப கொண்ட இடத்துல நம்ம கொண்டு எதையும் போடல. அமைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கொண்டிருக்கிறார்கள் இங்க வருதா? கொண்டிரு. அப்பயும் எப்படி போடுவோம்? அமைத்து போட்டுடணும். அமைத்து கீழே என்ன பண்ணிடணும்? கிரார்கள். அதுக்கு கருல டபுள் பண்ணி இள்ளு கூட்டி போட்டுருவோம். அமைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு படிச்சோம். சொல்லிக் கொண்டிருக்கும் பரியந்தம் கொண்டிருக்கும். அப்ப என்ன பண்ணலாம்? சொல்லி போட்டுருவோம். பரியந்தம் முன்னாடியே படிச்சிருக்கோம். அருக போட்டு நம் சுழி. இது நம்ம முன்னோட்டு பின்னோட்டுல பரியந்தம் அப்படின்னு வந்ததுன்னா பர்ற பாதியாக்கி நம் சுழி போடலாம்னு படிச்சிட்டோம். ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிறோம். அப்ப சொல்லும் சொல்லி கொண்டிருக்கும் பரியந்தம். அப்ப சொல்லி பரியந்தம் வரக்கூடாது. இங்க டிசைன் பண்ணியிருக்கா, அப்ப நடுவுல வருது. அப்ப சொல்லி கொண்டிருக்கும் பரியந்தம் தான் வரும். சொல்லிக் கொண்ட பரியந்தம்னு வராது. சோ சொல்லிக் கொண்டிருக்கும் சமயத்தில் அந்த அர்த்தம் பரியந்தம். அடுத்தது சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இங்க கொண்டிருக்க நடுவுல சொல்லி போட்டுனோம். போட்டுட்டு முடியாதுன்னு படிச்சிட்டோமா? இதுவும் நாம பின்னோட்டுகள்ல படிச்சிருக்கோம். முன்னோட்டு பின்னோட்டுலயே படிச்சிட்டோம். முடியாதுங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஈயில பாதி. சோ கீழே பக்கத்திலேயே டிசைன் பண்ணி தனித்து ஈயில பாதியை போட்டா முடியாது. சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. அடுத்தது இது ஒரு செட் பார்த்தோமா, இன்னொன்னு பார்க்கலாம். இப்ப தனிக்குறி சுருக்கம். அப்ப தனிக்குறியை பேஸ் பண்ணி சுருக்கங்களை பேஸ் பண்ணி நாம இப்ப சிறப்பு சுருக்கங்களை கொண்டு போறோம். சோ தனிக்குறின்னு சொல்லும் பொழுது அந்த தனிக்குறி இந்த லைனுக்கு மேல போட்டா அந்த, அப்படியே பல்லு இம் சுழி போட்டா அந்த புறம். இங்குங்கிறது தனிக்குறி, அங்கெல்லாம். அப்ப இங்கு லைனுக்கு மேல போட்டா அங்கு, அப்படியே கீழ்கோடு இல்லு இம்மு அங்கெல்லாம். ஒரு, அதுவும் ஒரு தனிக்குறி. அப்ப இரு லைன்ல ஒட்டி எழுதினா இரு, அது ஒரு. ஒரு சில ஏற்படலாம், இரு இட்டு ஏற்பட, அப்படியே இல்லு இம்மு ஏற்படலாம்.
ஏற்படலாம். அடுத்தது இது இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் தனிக்குறிய பேஸ் பண்ணி எடுத்தோம். அதிகார வர்க்கம் இது பார்த்திருக்கோம் சுருக்கங்கள்ல. அதிகார அதிகாரி, அதுக்கு என்ன போடணும்? அதை பேஸா வச்சு இப்ப சிறப்பு சுருக்கம் ஃபார்ம் பண்ணோம். அதிகார வர்க்கம் இது கரு போட்ட அதிகார அதிகாரி, அதிலிருந்து வர்ற சேர்த்து இக்கு இம் சுழி அதிகார வர்க்கம். இதெல்லாம் நம்ம முக்காவாசி இந்த சிறப்பு சுருக்கங்கள்ங்கிறதுக்கெல்லாம் நம்ம உயிரொலிகள், அதாவது வவல்ஸை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்தோன்னே தெரிந்து கொள்வதற்கு தான் இதெல்லாம் பண்றோம். அவற்றை எல்லாம், அவற்றை பார்த்துருக்கோம் நம்ம. இப்பு போட்டுட்டு டர்ற போட்டு வேற்றுமை உருபை போட்டா அவற்றை சுருக்கத்துல பார்த்திருக்கோம். ஸோ அவற்றை எல்லாம் அதை பேஸ் பண்ணி அப்ப எவற்றை எல்லாம் இவற்றை எல்லாம். அதற்கு மாறாக தர்ரு இக்கு லைனுக்கு மேல போட்டா அதற்குன்னு படிச்சிருக்கோம். அப்ப மாறாகங்கிறதுக்கு மறு எதற்கு மாறாக இதற்கு மாறாக அப்படியே ஃபார்ம் பண்ணிக்கலாம்.